புராண கதைகள் தெய்வங்களை மையமா வச்சு நல்ல பண்புகளையும் ஆன்மீக தத்துவங்களையும் மக்களுக்கு ஈஸியான முறையில பரப்புறதுக்காண்டி இயற்றப்பட்டவை. அந்த வகையில தடைகளை நீக்கும் தெய்வமான கணபதியை வச்சு ஒரு அருமையான கதையை சொல்லியிருக்காங்க. எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த குபேரன் தன்னிட்ட அந்த செல்வத்தை பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டாரு. இந்த பிரபஞ்சத்திலே தான் தான் செல்வ செழிப்பு மிக்கவன் நினைச்சுக்கிட்டு தலைகணத்தோட இருந்தாரு. தன்னிட்ட இருக்கிற செல்வங்களை சிவபெருமானுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி கைலாயத்துக்கு கிளம்பி போறாரு. சிவபெருமானையும் பார்வதியையும் தன் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறாரு. குபேரனோட உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான், இப்ப என்னால உடனடியா வர முடியாது, நீ வேணும்னா என் மகன் கணபதியை கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க. அவனுக்கு விருந்தளித்து திருப்திப்படுத்தி வை. பிறகு ஒரு நாள் நானும் பார்வதியும் உன் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்றோம். குபேரனும் இதுக்கு சம்மதிச்சு சிவபெருமானிடம் விநாயகருக்கு தேவையான உணவை கொடுத்து அவரை மகிழ்ச்சி படுத்தி அனுப்புவேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. விநாயகரை திருப்திப்படுத்துவதற்காகவும் தான் கிட்ட இருக்கிற செல்வ செழிப்பை காட்டுறதுக்காகவும் பல்வேறு வகையான உணவு வகைகளை பரிமாறுறாங்க, ஆடம்பரமா பண்றாங்க. விநாயகர் விருந்துணுவதற்காக உட்கார்ந்தாரு. உணவு வகைகள் ஒவ்வொன்றா பரிமாறப்பட்டது. விநாயகர் பரிமாறப்பட்ட உணவு எல்லாத்தையும் சாப்பிடுறாரு. குபேரர் அவர் சாப்பிட்றதா ஆச்சரியத்தோடும் பயத்தோடவும் பார்த்தாரு. குபேரர் பயந்தபடியே வீட்டுல இருந்த தயார் செஞ்ச உணவு பூரா காலி ஆயிடுச்சு. குபேரர் தாம் வீட்டுக்கு அருகில் இருந்த அனைத்து கிராமங்கள்ல இருந்து உணவு வரவழைச்சாரு. இருப்பினும் விநாயகரோட பசி அடங்கல. பசி அடங்காத விநாயகர் குபேரர் வீட்டுல இருந்த விலை மதிப்பு மிக்க பொருட்கள் எல்லாம் விழுங்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே போனா வீட்டுல ஒண்ணுமே மிஞ்சாதுன்ற நிலை குபேரனுக்கு ஏற்படுது. குபேரன் எவ்வளவோ முயற்சி பண்ணி விநாயகரை தடுக்க முடியல. பதற்றம் அடைந்த குபேரன், ஈஸ்வரா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கைலாயத்துக்கு போறாரு. சிவபெருமான்கிட்ட தன்னை காப்பாற்றும்படி வேண்டிக்கிட்டாரு. அப்போ சிவபெருமான் அவர்கிட்ட, குபேரா, உன்கிட்ட தான் ஒருவன் மட்டும்தான் செல்வந்தன்ற கர்வம் இருக்கு, அதை விட்டுட்டு விநாயகருக்கு ஒரு கைப்பிடி சாதம் கொடு, அவனோட பசி அடங்கிடும்னு சொல்றாரு. தன் தவற்றை உணர்ந்த குபேரன் தன் கர்வத்தை விட்டு ஒரு பிடி சாதத்தை விநாயகருக்கு கொடுத்தாரு. இதை சாப்பிட்ட விநாயகரோட பசி அடங்குச்சு. குபேரனோட கர்வமும் காணாம போச்சு. நம்ம எப்பவும் நம்மகிட்ட இருக்கிற பொருள் மற்றும் அறிவை பார்த்து கர்வப்படக்கூடாது. அதை வச்சு மற்றவங்களுக்கு நல்லதுதான் பண்ணணும். அதே மாதிரி நம்ம செல்வத்தை ஊரறிய பண்றதுக்காண்டி பல வகை பதார்த்தத்தை படைக்கிறதை விட அன்போடையும் பக்தியோடும் ஒரு படி சாதம் படைச்சாலும் அதுவே போதும். இந்த மாதிரி புராண கதைகள்ல அதோட தத்துவங்களை உள்வாங்கிட்டு அது மாதிரி நடக்கிறதா சிறந்தது. மலரோட அழகை பார்த்து வண்டு மயங்கினாலும் அது மலர்ல இருக்கிற தேனை மட்டும் குடிச்சிட்டு பறந்துடும். அது போல புராண கதைகளோட சுவாரஸ்யத்தால மயங்கினாலும் அதோட ஆழ்ந்த தத்துவங்களை நம்ம உணரணும். ஆன்மீக வாழ்க்கைக்கு புராணங்களை பத்தி தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப அவசியங்கிறத தெரியப்படுத்தி அகில உலகம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.